அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே, இந்த உடலில் உயிரும் ஒட்டியிருப்பதும் உமது கிருபையே.
உகந்த காணிக்கையாய் ஒப்பு கொடுத்தேனையா, சுகந்த வாசனையா நுகர்ந்து மகிழுமையா. உகந்த காணிக்கையா ஒப்பு கொடுத்தேனையா, சுகந்த வாசனையா நுகர்ந்து மகிழுமையா. தகப்பனே உம் பீடத்தில் தகன பலியானே, தகப்பனே உம் பீடத்தில் தகன பலியானே, அக்கினி இறக்கிவிடும் முற்றிலும் எரித்துவிடும், அக்கினி இறக்கிவிடும் முற்றிலும் எரித்துவிடும். உகந்த காணிக்கையா ஒப்பு கொடுத்தேனையா, சுகந்த வாசனையா நுகர்ந்து மகிழுமையா. கர்த்தருடைய பிரசன்ன ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தைக்காக நாம் கடந்து செல்லலாம். அப்போஸ்தலன் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இத்தாலியா பட்டணம் என்னப்பட்ட பட்டாளத்திலே 100க்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான். அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தான தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். பகலில் ஏறக்குறைய 9ஆம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரதிட்சமாய் தரிசனத்தை கண்டு. அல்லேலூயா. கொர்நேலியு ஒரு தேவ மனுஷர், உண்மையாக கர்த்தரை தேடி உண்மையாக கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனாக இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அவர் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரும் தேவனுக்கு பயப்படும்படிக்கு ஜனங்களை அவர் நடத்தி கொண்டு வந்திருந்தார். அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, நம்மளுடைய குடும்பத்தை தேவனுக்குள்ளாக நடத்தணும் அப்படின்னு சொன்னாக்கா, நமக்கு நாம் சாத்தானை மேற்கொள்ளலாம். இந்த குடும்பங்களில் பார்க்கும்போது நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
எங்கள்கிட்ட ஜெபிக்க வரவங்களெல்லாம் பார்க்கும்போது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய எதிர்காலத்தை பார்க்கும்பொழுது வேதனையாக இருக்கும். ஏன்னா வந்து முன்னால் அவங்களுடைய காரியங்கள் பெற்றோருடைய வாழ்க்கை பார்க்கும்போது அவங்க தேவனை அறியாமல் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை வந்து தேவனை அறியாத வாழ்க்கை. ஆனாலும் அவர்கள் தேவ பக்தி உள்ள ஜனங்கள் தான். ஆனால் தேவனை அறியலை, உண்மையான தேவனை அறியலை. அவர்கள் வேண்டாததை செய்து கொண்டிருந்தார்கள். இதுதான் உண்மையானது, இதுதான் தேவையானது, இதுதான் கர்த்தருக்கு பிரியமானது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் நினைத்து சில காரியங்களை செய்து கொண்டு வந்திருந்தார்கள். அதன் விளைவாக இப்பொழுது அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்துல சமாதானம் இல்லை, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லை. அநேகர் வந்து நம்ம பார்க்குறோம், அவங்களுக்கு நல்லா படிச்சிருப்பாங்கோ, நல்ல வசதியான குடும்பமாக தான் இருக்கும். ஆனால் அவர்களுடைய எதிர்காலத்தை பார்க்கும் பொழுது சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது, நிம்மதி இருக்காது, சுகம் இருக்காது. ஏதாச்சும் ஒரு தடைகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் கொர்நேலியு பார்க்கும் பொழுது அவர் தன்னுடைய பிள்ளைகளை வந்து தேவனுக்குள்ளாக நடத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து தேவனுக்கு பிரியமாக நடக்கின்றவர்கள் குடும்பத்தில் வந்து ஜெபம் இருக்கும். அவர்கள் வந்து மற்றவர்களுக்கு தான தர்மம் செய்வார்கள். கர்த்தருக்கு பயந்திருக்கிற ஜனங்கள் வந்து மிகுந்த தான தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருப்பார்கள். அப்போ வந்து அவர்கள் வந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற பிள்ளைகளாக இருக்குமேனா அவர்களுக்கு தேவனுடைய தரிசனம் கிடைக்கும். அப்போ அப்படிதான் இங்கே பார்க்குறோம். கொர்நேலியு பகல்ல தேவன் வந்து எல்லாரும் வந்து ஜெபிக்கும் பொழுது தேவன் கனவுல தரிசனத்தை கொடுத்தாரு அப்படின்னு தான் சொல்லி பார்க்குறோம். ஆனால் கொர்நேலியுக்கு வந்து தேவன் வந்து பகலிலே தரிசனத்தை கொடுத்திருக்கிறாரு. ஏறக்குறைய 9ஆம் மணி நேரத்தில் தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரதிட்சமாய் தரிசனம் கண்டு அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜபங்களும் உன் தான தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்திட்டிருக்கிறது. இப்பொழுது நீ யோப்பா பட்டணத்துக்கு மனுஷரை அனுப்பி பேதுரு என்று பேர் கொண்ட சீமோனை அழைப்பி. இப்போ பாருங்க, நாம் வந்து ஜபிக்கிற ஜனங்களா இருந்தாக்கா நம்மக்கிட்ட தேவன் வந்து ஒரு பொறுப்பை கொடுப்பாரு. நாம் வந்து நமக்கு ஒரு வேலையை கொடுப்பாரு, நமக்கு ஒரு அதிகாரத்தை கொடுப்பாரு. அதே போல தான் நம்ம ஜபிக்கிற பிள்ளைகளாக இருக்கிறபடினால இந்த தேசத்தின் ஜனங்களை ஒன்று கூட்டி அவர்களுக்காக ஜபிக்கணும், அவர்களுக்காக வேண்டுதல் செய்யணும், அவர்களுக்காக விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் நமக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கிறாரு. அதுதான் ஊழியக்காரர்களுக்கு கொடுத்துருக்கிற பொறுப்பு. நாம் வந்து அந்த பொறுப்பை வந்து உண்மையாக செய்யும் பொழுது தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார், அதிகமான பொறுப்புகளை தருவார். அதே போல் அதிகமான வரங்களையும் ஆசீர்வாதங்களையும் நம்மளுக்கு தருவார். நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தினால அந்த ஜனங்கள் வந்து விடுதலை ஆகிறதுக்கு கிருபையாக இருக்கும். தேவன் கிருபை செய்வார். அதனால நாம் வந்து நம்மளை நாம் மேன்மைப்படுத்தி கொள்ள ஒரு காரியம் இல்லை. ஏன்னா நாம் வந்து தேவனுக்கு ஒரு ஊழியம் செய்கிறோம். அவர் வந்து நம்மளை வந்து ஒரு சிநேகிதர்கிட்ட தான் நம்ம சொல்லுவாங்க, இந்த காரியத்தை நீ செஞ்சுடு எனக்காக, என்னால் அங்கே போக முடியல, நாங்கள் எனக்கு வந்து வேறு வேலை இருக்குது, நீ அந்த விஷயத்தை நீ செஞ்சுக்கோ, எங்கள் அம்மாவை பார்த்துக்கோ, எங்கள் அம்மாவை கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட சொல்லுவோம்ல. அதே மாதிரி தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உங்களை சிநேகிதன் என்று அழைக்கின்றேன், இனி நான் உங்களை ஊழியக்காரர்கள் என்று அழைக்க மாட்டேன், சிநேகிதர் என்று அழைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனத்தில் சொல்லியிருக்காரு. அதே போல தான் தேவன் நமக்கு வந்து கட்டளையும் கொடுத்துருக்கிறாரு. ஒரு சிநேகிதர்கிட்ட, ஒரு நண்பர்கிட்ட, ஒரு பிரியமானவங்க கிட்ட நான் ஒரு கட்டளை கொடுத்தாக்கா அவங்க செய்வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கிட்ட கொடுத்துருக்கிறாரு. நம்மளை வந்து அவர் நேசிக்கிறபடினால், நாம் அவர் மேலே பிரியம் வச்சிருக்கிறபடினால், அவர் நம்ம மேலே அன்பு வச்சிருக்கிறபடினால், நம்மளை பிரியமானவர்களே என்று அழைத்திருக்கிறபடினால நம்மக்கிட்ட ஆண்டவர் வந்து நம்ம ஒரு காரியத்தை கொடுக்குறாரு. அவருடைய வேலையை நம்மக்கிட்ட கொடுக்குறாரு. அப்போ வந்து நாம் வந்து அவர் பாதத்தில் அமர்ந்திருந்து அவர் சொல்றதை கேட்கணும். அதுதான் ஜெபம், வேத வாசிப்பு, வேத தியானம். அப்படி நாம் வந்து சொல்லிட்டு நம்ம வந்து தேவனுடைய பாதத்தில் அமரும் போது தேவன் வந்து பேசுவார். அதே மாதிரி தான் கொர்நேலியுவும் அவங்க குடும்பமும் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது அப்பொழுது நீ யோப்பா பட்டணத்துக்கு மனுஷரை அனுப்பி பேதுரு என்று பேர் கொண்ட சீமோனை அழைப்பி, அவன் தோல் பதனிடுகிறவனாகிய சீமோனு என்னும் ஒருவனிடத்தில் தங்கியிருக்கின்றான், அவனுடைய வீடு கடலோரத்தில் இருக்கிறது, நீ செய்ய வேண்டியதை அவன் உனக்கு சொல்லுவான் என்றான். அப்போ கொர்நேலியு தன்னையோட பேசின தேவதூதனை போன பின்பு தன் வீட்டு மனுஷரில் 2 பேரையும் தன்னிடத்தில் சேவிக்கின்ற போர் சேவகரில் தேவபக்தியுள்ள ஒருவனையும் அழைத்து. இப்போ வருங்க, இந்த வசனத்துல நம்ம இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். நம்மளுக்கு வந்து தேவன் வந்து ஒரு காரியத்தை சொன்னார்னா அதை வந்து தேவ பக்தி உள்ள ஜனங்களோட கூட தான் சேர்ந்து அது நம்ம அந்த காரியத்தை செயல்படுத்த முடியும். அதே ஜபிக்க தெரியாத தேவ பக்தி இல்லாத ஜனங்க கூட நம்ம இந்த காரியத்தை நம்ம ஊழியத்தை குறித்து நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க வந்து அற்பமானுவாங்க. அதை குறித்து அவங்களுக்கு ஒரு பாரமே இருக்காது. அதே போல் வந்து தேவ ஜனங்களோடு கூட நம்ம பேசும் பொழுது தேவனுக்கு ஏற்ற துக்கம் அவர்களுக்குள்ள, தேவனுக்கு ஏற்ற பாரம் அவங்களுக்குள்ள இருக்கும் பொழுது நாம் வந்து தேவனுக்கு ஏற்ற காரியங்களை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருக்கும் பொழுது அவர்களை வந்து நம்ம கூட சேர்த்துக்கொள்வோம் அப்படின்னாக்கா அவங்க நம்மளுக்கும் தேவனுக்கும் உண்மையாக இருப்பாங்க. அப்போ நாம் வந்து தேவனுக்கு உண்மையாக இருக்கோம் ஊழியம் செய்கிறதுக்கு நம்மளுக்கு அது ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பாக இருக்கும். அதனால நம்ம வந்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ நம்மளுடைய ஊழியத்தின் சர்க்கிளெல்லாம் பார்க்கும்பொழுது தேவ பக்தி உள்ளவர்கள் கூட நம்ம பகிர்ந்துக்கின்னு பேசும்பொழுது தேவன் சொன்னதை நம்ம மற்றவர்களுக்கு அது சொல்லி தரும் பொழுது ஆண்டவர் நம்மளுக்கு ஆசீர்வதிப்பார். அதே போல் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படும். கொர்நேலியுவையும் அங்கே அனுப்பியிருக்கிறார். அதே போல் வந்து அடுத்ததாக பார்க்க போகிறோம், கொர்நேலியுவின் குடும்பத்தை போல நம்மளுடைய குடும்பமும் இருக்கணும். தேவனை தேட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும். இதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்குது. அதே போல் வந்து சிலர் வந்து குடும்பமாக தேவனை தேடாமல் குடும்பத்தில் ஒருத்தர் மட்டும் இருப்பாங்க. அப்போ வந்து அந்த குடும்பத்தில் கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும். ஏன்னா ஒருத்தர் மட்டும் தேவனை தேடி இருப்பாங்க, மற்றவர்களுடைய வழியெல்லாம் நாலு நாலு பக்கமாக போகும். அப்போ ஒருத்தர் மட்டும் வந்து தேவனை சார்ந்து.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, ஒரு வசனம் சொல்லுது, குடும்பத்தில் ஒருவன் ரட்சிக்கப்பட்டால் குடும்பம் முழுவதுமாக ரட்சிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம குடும்பத்தில் நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள் உண்மையாக இருக்கணும். நான் ரட்சிக்கப்பட்டேன், என் குடும்பத்தில் யாரும் ரட்சிக்கப்படல அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் மற்றவங்க மாதிரியே அவங்க வழியிலே போகக்கூடாது. நம்மளுக்கு தேவன் ஒரு வழியை கொடுத்துருக்கிறாரா, அந்த வழியில் அவங்கள கொண்டு வரணுன்றதுக்காக நாம் பிரயாசப்படணும். நான் பாட்டுக்கு சும்மா இருந்தேனாக்கா நடக்காது. நான் வந்து ஜெபிக்கணும், என் குடும்பத்துக்காக ஜெபிக்கணும், என் சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கணும், என்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும், என் தாய் வீட்டில் உள்ளவர்களுக்காக, என் தகப்பன் வீட்டு சொந்தங்களுக்காக நான் ஜெபிக்கணும். இப்போ எனக்கு ஒரு கல்யாணம் ஆகிருக்கு அப்படின்னாக்கா எனக்கு கணவருக்காக ஜெபிக்கணும், என் மாமனாருக்காக, என் மாமனார் என் மாமியார் குடும்பம் இருக்குது இல்லையா, அவங்களுடைய பரம்பரைகள் எல்லாமே தேவனை அறியாத குடும்பமாக இருக்கும் பொழுது நாங்கள் அந்த அவங்களுக்காக ஜெபிக்கணும். அந்த என்னுடைய மாமனாருடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கணும், என் மாமியாருடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கணும். அப்புறம் என்னுடைய நாத்தனார்கள், என்னுடைய கணவனுடன் பிறந்தவர்கள், அவர்களுடைய சகோதர சகோதரிகள், அவர்களுக்காக ஜெபிக்கணும். அதே போல் வந்து என்னுடைய சகோதர சகோதரிகள், என்னோடு பிறந்தவர்கள், என் தாயோடு பிறந்தவர்கள், என் தகப்பனோடு பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பரம்பரைகளை பார்க்கும்பொழுது நம்ம ஆதாமிய வழி வரைக்கும் போயிடலாம். அப்போது அப்படி ஜெபிக்கிற ஒரு ஜெபத்தை தான் கர்த்தர் விரும்புகிறாரு. அதனால நாம் வந்து ஏனோ தானோன்ட்டு நான் எனக்காக மட்டும் ஜெபிச்சுக்குவேன், என் புருஷனுக்காக என் பிள்ளைங்களுக்காக ஜெபிக்குவேன் அப்படின்னு சொன்னாக்கா நம்மளை வந்து ஊழியக்காரர் லிஸ்ட்டில் சேர்க்க முடியாது. அப்போ அவர்களை வந்து தேவன் வந்து ஊழியக்காரர்கள் என்று அழைக்க மாட்டார். அதே போல் வந்து நம்ம வந்து நம்முடைய குடும்பங்களுக்காக, நம் நண்பர்களுக்காக, சொந்த பந்தங்களுக்காக, உற்றார் உறவினர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுடைய வார்த்தை தேவனுடைய வார்த்தையே சொல்லுகிறது, உங்கள் சத்துருக்களுக்காக. தேவனுடைய வார்த்தை சொல்லுது, சத்துருக்களுக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்மளுக்கு வந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது அவர்கள் நம்மளை வந்து நம்ம வந்து அவர்களை சத்ருவாவே நினைக்க மாட்டோம். சிலர் வந்து நம்ம மேலே வந்து நம்மளை வந்து கோபமாகவே பார்த்துட்டு இருப்பாங்க. நாம வந்து ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்ப்பா, ஏதோ ஒரு காரியம் செஞ்சிட்டோம், அதுக்காக அவங்க வந்து வரும்போது போகும்போதெல்லாம் நம்மளை முறைச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் நமக்குள்ள அந்த இதுவே இல்லை, அந்த நிமிஷமே அந்த மறந்துட்டு நமக்குள்ள அந்த கசப்பு இல்லை. அந்த கசப்பு வேறு அவங்களுக்குள்ளே இருக்குதுனாக்கா அது வந்து அப்படியே கசப்பை உண்டாக்கிட்டே இருக்கும். அது வந்து நாளடைவில் அது ஒரு பலவீனத்தை கொண்டு வரும். அதனால நம்மளுக்குள்ள அந்த கசப்பு இருக்க வேண்டாம். யாராச்சும் நம்மளுக்கு துரோகம் செஞ்சிருந்தாலும், நம்மளை தவறாக பேசியிருந்தாலும், குற்றப்படுத்தியிருந்தாலும், நம்மளை குறிவைத்து நம்மளுக்கு தாக்குதல் செஞ்சிருந்தாலும், அந்த கசப்பை வந்து நம்ம அந்த நிமிஷத்தில் அவங்க நம்மளுக்கு சேர்ந்திருந்தாலும் நம்ம அதை மறந்துடுவோம் இல்லையா? தேவ பிள்ளைகள் எல்லாருமே அப்படி தான் இருக்கிறோம். அதை மறந்துடணும், அதை மறக்கணும். அதுதான் தேவனுக்கு உகந்த காரியமாக இருக்கும். அதுதான் உகந்த காணிக்கை கூட இல்லைங்களா? அப்போ நாம் வந்து அவங்க மேலே இருக்கிற கசப்பை நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது நம்மளுக்கு வந்து நல்லதாக இருக்காது. நம்மளுக்கு வந்து கசப்பான காரியங்கள் நமக்குள்ளே வரும்பொழுது அது வந்து கசப்பான கனிகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேதத்தில் பார்க்குறோம் இல்லையா? அதனால நம்ம கசப்பை நம்ம இருதயத்தில் வைத்துக்காம அவங்க மேலே இருக்கிற கோபத்தை நம்ம அப்படியே மறந்துடணும். எனக்கு நான் அவர் மன்னிச்சுட்டேன், ஆனாலும் அவர் மேலே எனக்கு கோபம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, மறந்துடணும். அவங்கள பார்க்கும்போது அந்த எனக்கு வந்து தேவன் வந்து நான் என்னைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டனோ அப்படின்னு இல்லாமல் நான் சிறு பிள்ளையில இருந்தேன். நாங்கள் வந்து எனக்குள்ளே வந்து அந்த யார் மேலேயும் கசப்பு கோபமும் இருக்காது. யார் என்னை வந்து என்ன திட்டினாலும் அடுத்த நிமிஷம் அதை மறந்துட்டு நான் சிறு குழந்தைய போல நான் அவங்ககிட்ட போவேன். அவங்க என்னை பார்க்குவாங்க, என்னடா இது இப்போ தான் நம்மக்கிட்ட வந்து திட்டு வாங்கின்னு போச்சு, மறுபடியும் வருதே, இப்போ தான் நம்மக்கிட்ட வந்து பேச்சு வாங்கின்னு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து அவங்க சின்னவங்களோ பெரியவங்களோ வயதானவங்களோ குழந்தைய யாராக இருந்தாலும் என்னுடைய சுபாவம் அப்படி தான். அவங்க என்னை திட்டினாலும் சரி, அவங்க என்னை பற்றி குறையாக பேசியிருந்தாலும் சரி, நான் போய் அவங்கக்கிட்ட அன்பாக பேசுவேன். இதுதான் தேவன் எனக்கு கொடுத்துருக்கிற ஒரு கிருபை. இந்த கிருபைக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். அல்லேலூயா. தேவபக்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். மூன்று வகையான தேவபக்தி இருக்கு. அதில் வந்து ஒன்று பார்க்குவோம், தேவனுக்கு சித்தமானவையான செயல். அதை வந்து தேவனுக்கு சித்தமானதாக இருக்கணும். இந்த காரியம் வந்து கெட்ட தேவபக்தியால் ஆதாயத்தை தேடக்கூடாது. 1 தீமோத்தேயு 6:3 வசனத்தை பார்க்கலாம். ஒருவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆரோக்கியமான வசனங்களையும் தேவ பக்திக்கேற்ற உபதேசங்களையும் ஒப்புக்கொள்ளாமல் வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கின்றவர்களானால் அவன் இருமாப்புள்ளவனும் ஒன்றும் அறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய் கொண்டவனுமாயிருக்கின்றான். அவைகளினாலே பொறாமையும் சண்டையும் தூஷணங்களும் பொல்லாத சம்சயங்களும் உண்டாகி கெட்ட சிந்தை உள்ளவனாய் சிந்தை உள்ளவர்களும் சத்தியமில்லாதவர்களும் தேவபக்தியே ஆதாய தொழிலென்று எண்ணுகிறவர்களுமாயிருக்கின்ற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு. போதும் என்கின்ற தேவ மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, நான் வந்து மற்றவங்க மேலே கசப்பு வச்சுருந்தோம்னா அவர்களை பார்க்கும் போதெல்லாம் கெட்ட சிந்தைகள், துர்குணம் வரும், பொறாமை வரும், அவங்கள பார்க்கும்போது வைராக்கியம் வரும். இதெல்லாம் வந்து நமக்குள்ளே வந்து ஒரு நோயை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து நம்ம இந்த காரியங்களெல்லாம் சொல்லும் பொழுது சிலர் வந்து நம்ம வந்து சிலருக்கு நான் நார்மலாக பேசும்பொழுது இந்த காரியெல்லாம் உங்கள் மனசில் வச்சுக்காதீங்க, இதெல்லாம் உங்களுக்கு சாபம், இது நோயை கொண்டு வரும் அப்படின்னு வேதத்தில் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சபிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. தேவ வார்த்தையில் இருக்கிற சத்தியத்தை நம்ம சொல்லும் போது நீங்கள் எனக்கு சாபம்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்கிறது, நாம் தேவ வார்த்தை சொல்லும் போது சாபமாக மாறாது. உங்களை சாபத்துக்குள்ளே இருந்து விடுதலை ஆக்குறதுக்கு தான் தேவனுடைய வார்த்தை. இந்த சத்திய வேதத்தில் உள்ள வார்த்தைங்க வந்து உங்களை சாபத்துக்குள்ளே இருந்து வெளியே கொண்டு வரும். அதனால ஊழியக்காரங்க சொல்லும் பொழுது நீ இந்த காரியத்தை செய்யாத, நீ இது சாபத்துக்குள்ளானது காரியம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கடிந்து ஜெபம் பண்றாரு அப்படின்னு சொன்னாக்கா ஒரு ஊழியக்காரு, அப்போ நாம நினச்சிக்கணும் அது சாபம் இல்லை, அந்த சாபத்துல நாம இருக்கிறோம், அந்த சாபத்துல இருந்து விடுதலை ஆகும்படிக்கு இந்த வார்த்தை நமக்கு நேராக வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உணர்ந்தவர்களா இருக்கணும். அப்படி நம்ம உணர்ந்தவர்களா இருக்கும் பொழுதுதான் அந்த வார்த்தைக்கு நம்ம மதிக்கிறவர்களாக, அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறது. அதனால தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வரும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளுங்க, அதன்படி நம்ம செய்யணும். அந்த வார்த்தையை நான் அங்கீகரிக்கிறேன், ஆண்டவரே இந்த வார்த்தையை என்கிட்ட தான் பேசுறீங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உணர்ந்தவர்களாக இருக்கும் பொழுதுதான் அந்த வார்த்தை உங்களுக்கு வாழ்க்கையில கிரியை செய்யும். இல்லை நம்ம இன்னைக்கெல்லாம் வருஷ கணக்கா நம்ம ஜென்ம ஜென்மமா பரம்பரை பரம்பரையா கிறிஸ்தவர்களா இருந்து வேதத்தை வாசிச்சு தியானிச்சு, ஆனா நம்மளுக்குள்ள உணர்வு இல்லை. இந்த தேவனுடைய வார்த்தைகளை நம்ம பேசும் பொழுது, ஊழியக்காரர்கள் பேசும்பொழுது நமக்குள்ள உணர்வு இல்லை. நம்ம ஒருத்தர் மேல கோமா இருக்கிறோம், நம்ம ஒருத்தர் மேல வைராக்கியமா இருக்கிறோம், ஒருத்தர் வந்து நம்ம சபிக்கிறாங்க, அவங்கள நம்ம பார்த்து சபிக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா ஆண்டவருடைய வார்த்தை உங்ககிட்ட பேசும். நம்ம உண்மையா நம்ம வந்து நிறைய நேரத்துல பார்த்து இருக்கிறேன் நானு, நம்ம வந்து வேதத்தை வாசிக்கும் பொழுது நம்மளுக்குள்ள உணர்வே இருக்காது, ஏதோ ஒரு புக்கை படிக்கிற மாதிரி படிச்சுட்டு போவோம். ஆனா உணர்ந்து உக்காந்து நம்ம ஆண்டவரை கூப்பிட்டு, ஆண்டவரே எனக்கு போதிச்சு தாங்கப்பா, பரிசுத்த ஆவியானவரே நான் இந்த வேதத்தை படிக்க போறேன், எனக்கு இந்த வேதத்துல இருக்கிற அர்த்தங்களை எங்களுக்கு போதித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கும் பொழுது அதனுடைய அர்த்தங்களை போதிக்கிறது மட்டும் இல்லை, நீ எங்க இருக்கிற, நீ யாருன்றதை இந்த வேதம் சொல்லி காட்டுது. அதனால இந்த வேதத்தை நாம எப்பொழுதும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கடந்து போகின்ற காரியங்கள்ல அது எப்பவுமே நம்மளுக்கு உறுதுணையா இருக்கும். அதனால தினந்தோறும் பைபிள் படிங்க, தினந்தோறும் ஜெபம் பண்ணுங்க, தினந்தோறும் தேவனுடைய வார்த்தையை கேளுங்க, சத்தியத்துல நடங்க. நீங்க தேவனோட கூட பேசணும். எப்படி பேசணும் அப்படின்னு சொன்னாக்கா, வெறும் பைபிளை படிச்சுட்டு இது ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா இல்லை. நம்ம ஜெபிக்கிறோமா, நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்மளுடைய விண்ணப்பங்களை கர்த்தர்கிட்ட கொண்டு போகிறோம். நம்ம பைபிள் வாசிக்கிறோமா, நம்மளுடைய தேவன் நம்மக்கிட்ட பேசுகிறாரு. நம்ம பைபிளை படிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வார்த்தையும் தேவன் உங்களோடு கூட பேசுகிறாரு, உங்களை எச்சரிக்கிறாரு, உங்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறாரு, உங்களுக்கு சமாதானம் சொல்லுகிறாரு. அதுதான் வேதத்தினுடைய மகத்துவமே. நம்ம வேதத்தை ஏனோ தானோன்னு வாசிச்சு போயிடுவோம், ஏதோ இன்னைக்கு நம்ம வாசிக்க வேண்டிய பகுதி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம தினந்தோறும் தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து அந்த வேதத்தினுடைய அர்த்தங்களை நம்ம கேட்போம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வாழ்க்கை எங்கேயோ போயிடும், நம்ம மாற்றப்படுவோம், நம்மளுடைய சுபாவங்கள் மாற்றப்படும். இந்த நம்மளுடைய தேவ ஜனங்கள் வந்து இன்னும் அதே வாழ்க்கைக்குள்ளாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பைபிளை நம்ம ஏதோ தினந்தோறும் வாசிக்க வேண்டிய ஒரு பகுதியாக வாசிக்கிறோமே, அதனால தான். இல்லை, இன்னைக்கு சத்தியத்தை நான் எப்படி வாசிக்க போகிறேன், இந்த சத்தியம் எனக்குள்ளே என்ன பேச போகுது, இந்த சத்தியத்தை கொண்டு நான் என்ன செய்ய போகிறேன், இன்றைய சத்தியம் என் வாழ்க்கையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாசிக்கும் பொழுது அது நம்மளுடைய வாழ்க்கையை வழிநடத்தி சொல்லும். அதிகாலையில் நம்ம ஜெபிக்கிற ஜெபம் வந்து தேவனுக்கு மிகவும் பிரீதியாக இருக்குன்ட்டு நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், 8ஆம் வசனத்தில். அப்போ வந்து நம்ம அந்த வார்த்தைகளை நம்ம வந்து ஜெபிக்கின்ற வார்த்தைகள் வந்து தேவனுக்கு நாம் விண்ணப்பத்தை கொடுக்குறோம். அதே போல் பைபிள் படிக்கும் பொழுது தேவன் நம்மக்கிட்ட கட்டளையிடுகிற காரியங்கள், நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள், அதெல்லாம் நம்ம பைபிளில் பார்க்கலாம். அதனால் தினந்தோறும் பைபிள் வாசிங்க, தினந்தோறும் ஜபிங்க, தேவனுக்கு நேரத்தை கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுடைய குடும்பமும் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாங்க. அதுதான் இன்றைக்கு தேவன் உங்களோடு கூட சொல்கிறாரு. நான் ஜபிச்சு ஜபிச்சு இத்தனை வருஷம் பைபிள் படித்து படித்து ஒன்றுமே ஆகல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, நான் சொல்லுவேன், இந்த வேதத்தில் குறை இல்லை, இந்த வேதத்தில் தப்பு இல்லை, நமக்குள்ளே ஏதோ தவறு இருக்குது. நான் தான் ஏதோ தவறு செஞ்சுருக்கிறேன். நான் எப்படின்னா தவறு செஞ்சுருக்கிறேன்னா, அந்த வேதத்தின் வார்த்தைகளை சரியாக கை கொள்ளலை. அந்த வார்த்தையை எதுக்காக நான் பிரயோஜனப்படுத்தணுமோ அதுக்காக பிரயோஜனப்படுத்தலை. கர்த்தர் சொல்லியிருப்பார், இந்த காரியத்தில் நீ கடிந்து கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாம் வந்து அந்த காரியத்தில் கடிந்து கொள்ள மாட்டோம், வேற ஒரு காரியத்தில் கடிந்து கொள்ளுவோம். நம்மளுக்கு வந்து இருதயம்தான் முக்கியமானது. நம்மளுடைய சரீரமோ நம்மளுடைய அலங்காரமோ இல்லை. நம்ம அலங்காரம் பண்ணுறதை பார்த்துட்டு சிலர் வந்து சொல்லுவாங்க, இவளுடைய அலங்காரத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களுடைய இருதயம் எப்படி இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அதே அலங்காரமே இல்லாமல் அலங்கோலமாக இருக்கிறவங்கள பார்த்துட்டு அவங்க வந்து பாரு எப்படி அலங்கோலமாக இருக்கிறாங்கோ, எப்படி பக்தி உள்ளவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லை பக்தி. பக்தின்றது வந்து தேவனுடைய வார்த்தையே கை கொள்றது தான், தேவனுடைய வார்த்தையில நடக்கிறது தான். நம்ம வந்து தாழ்மைன்றது நம்மளோட உடையிலையோ நம்மளுடைய அலங்காரத்துலேயோ இல்லை. அது வேதவசனம் சொல்லியிருக்குது, நம்ம வந்து தேவனுக்கேற்ற அலங்காரம் நம்மளுக்கு இருக்கணும்ன்ட்டு. அதுவும் உண்மைதான். அதே போல் நம்ம வந்து நம்ம குளிக்காமல், ட்ரெஸ்ஸு சரியாக போடாமல், நம்ம முகத்தை கழுவ இருந்தோம்னாக்கா அது தேவனுக்கு பிரியமாக இருக்குமா? நம்ம முகத்தையும் நம்மளுடைய சரீரத்தையும் பேணி காத்துக்கொள்ளணும். அநேகர் சொல்லுவாங்க, சரீரத்தை குறித்து கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சரீரத்தில் தானே நம்மளுடைய ஆத்மா இருக்குது. இந்த சரீரத்தை நம்மளுடைய ஆத்மாவை பார்க்கணுன்னாக்கா இந்த சரீரத்தை தான் பார்க்கணும். அப்போ நம்ம சரீரத்தை வந்து அலங்கோலமாக வச்சுட்டு நம்ம ஆத்மா மட்டும் பரிசுத்தமாக இருக்குது, என் ஆத்மா மட்டும் அழகாக இருக்குன்னு சொன்னாக்கா அந்நிய ஜனங்களுக்கு தெரியவா போது ஆத்மா எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்மளுடைய முகமும் பிரகாசமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய இருதயம் பிரகாசமாக இருந்தால் தான் நம்மளுடைய முகம் பிரகாசம் இருக்கும். அப்போ நம்ம முகத்தில் பிரகாசம் இல்லைன்னு சொன்னாக்கா நம்மளுடைய இருதயம் இருண்டடைஞ்சிட்டு அப்படின்னு தான் அர்த்தம். அதனால நம்மளுடைய முகத்தை நம்ம பிரகாசமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுடைய இருதயம் வந்து கழிவெல்லாம் அகற்றப்பட்டு பரிசுத்தமாக இருக்கணும். அதனால் அதற்கு வந்து நம்ம யூசோப்பினால் சுத்திகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யூசோப்புனாக்கா சோப்பு, அதாவது சுத்தம் பண்ணுறது, டிட்டர்ஜென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம ஒரு துணியை துவைக்கணும்னாலோ இல்லை வீட்டை சுத்தம் பண்ணாலும் நம்ம குளிக்கணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு சோப்பு எவ்வளோ தேவையோ அதே போல் தேவனுடைய வார்த்தை வந்து நம்மளுடைய இருதயத்தை நம்மளுடைய முகக்கலையை கொண்டு வருகிறது அந்த வார்த்தை தான். நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை பேச பேச நம்மளுக்குள்ள முகக்கலை உண்டாகுமா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம்.
அதனால நம்ம தேவனுக்கு ஏற்ற காரியங்களை நம்ம வந்து செயல்படணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட தேவன் சொன்ன இந்த வார்த்தைகளின் மூலமாக அநேகருக்கு தொடப்பட்டு இருப்பீங்க, ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறாரு. நிச்சயமாக இந்த செய்திகளெல்லாம் கேட்டு உங்களுக்கு ஏதோ ஆலோசனையோ இல்லை தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளோ இருக்குமே ஆனால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதே போல் இந்த joy goodnews tv க்காக ஜெபிச்சு கொள்ளுங்க. அநேக காரியங்கள் இருக்குது. சகோதரருக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க, மனைவி பிள்ளைகளுக்காக, அவர்கள் குடும்பங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க, ஊழியம் செய்கிற அனைவருக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். அன்புள்ள பரலோக பிதாவே, இந்த வேளையிலும் தகப்பனே ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையின் மூலமாக தகப்பனே நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட பேசினீர் என்பதை நாங்கள் ஆண்டவரே விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே நீர் நல்லவர் என்பதை ஆண்டவரே, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி கர்த்தாவே நீர் எவ்வளவு நல்லவர் என்பதையும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையில எவ்வளவு மேன்மை உள்ளது என்பதையும் கர்த்தாவே ஒவ்வொருவரும் உணரத்தக்கதாக ஆண்டவரே இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற, இதை பார்த்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருக்கும் ஆண்டவரே அப்பா உம்முடைய ஆவியின் வரங்களினால நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரும் வேதத்தை வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு தருவீராக. அப்படின்னு செய்வதற்காக நன்றி. எல்லாவற்றையும் உம்முடைய பொற்பாதத்தில் அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. Praise the Lord.